அனைவருக்கும் வணக்கம். காந்திய சமதர்ம இயக்கத்தின் சார்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து இங்கே கண்டி நுரே நுவரெலியா பகுதியிலே இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையை உங்களிடையே பகிர்வதிலே பகிர்வது ஒரு சமூக கடமையாக நான் நாங்கள் கருதுகிறோம். அந்த சமூக கடையை கடமையை முன்னிட்டு இந்த விஷயங்களை நீங்கள் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். மலையக தமிழர்கள் ஏறத்தாழ அவர்கள்தான் India இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த முதல் தலைமுறை தமிழர்கள். ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் இங்கே வந்தார்கள். இப்போது ஏறத்தாழ மலையகத்திலே தொழிலாளர்களாக பதினோரு லட்சம் பேர் இருக்கிறார்கள். பதினோரு லட்சம் வடக்கிலே வட வடக்கிலே ஏறத்தாழ பதினோரு லட்சம், வடகிழக்கிலே முஸ்லீம் தமிழர்கள் பதினோரு லட்சம் என்றால் இந்த மலையக தமிழர்கள் பதினோரு லட்சம். இவர்களுக்கு ஓட்டுரிமை மட்டும்தான் உண்டு. அவர்கள் தேர்தல் வந்தால் ஓட்டு போடலாம், அவ்வளோதான். அவர்களுடைய வாழ்க்கையிலே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை உங்களிடையே சொல்வது எங்களுடைய சமூக கடமையாகப்படுவதனாலே உங்களிடையே அதை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக அவர்களுக்கு வீடு கட்ட வீடு அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. வீடு வீடு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வீட்டிலே அவர்கள் வாழலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த வீட்டிற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. காணி உரிமை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த உரிமை அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் வாழலாம், வாழ்ந்து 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 சாகலாம், அதோடு சரி. ஆனால் அவர்களுக்கு காணி உரிமை இதுவரை வழங்கப்படவில்லை. எங்களுடைய முதலாவது கோரிக்கை என்னவென்றால், அவர்களுக்கு இருநூறு வருடங்களாக வாழ்கிறார்கள், ஏழு எட்டு தலைமுறைகளாக வாழ்கிறார்கள். இலங்கையினுடைய தேயிலை பொருளாதாரத்தை அதிகமாக அவர் முதுகெலும் முதுகெலும்பெடுத்து அவர்கள் செயல்படுத்தக்கூடிய தமிழர்கள் அவர்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த காணி உரிமை வழங்கப்படாதது மிகப்பெரிய அநீதியாக எங்களுக்கு தோன்றுகிறது. எனவேதான் நேற்று அமைச்சருடைய அமைச்சரை சந்தித்து கூட ஒரு மனுவை கொடுத்திருமா. அவருடைய அமைச்சர் வர வரவில்லை, யாழ்ப்பாணம் வரவில்லை. எனவே அவருடைய உதவியாளரிடம் எங்கள் நிலைப்பாட்டினை அவர்களுக்கு சொல்லி இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், முதலாவது காணி உரிமை வழங்க வேண்டும் என்பதை அவர்களிடத்திலும் சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் காணி உரிமை அவர்கள் வழங்கினால் அவர்கள் ஒரு வீட்டு ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக இருந்துவிட்டு அந்த வீட்டிலிருந்து செல்வது போல அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஒரு வாடகைதாரர் கூட ஒரு கோயிலில் ஒரு வாடகைதாரர் இருந்தால் கூட கோயிலுக்கு வரி வரி கட்டுவோம், அது வந்து இவ்வளோ உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம். கோயில் உரிமையாளர் சொல்லுவார்கள். இந்தியாவிலும் அப்படி தான், இங்கேயும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த உரிமை கூட அவர்களுக்கு கிடையாது. மிகவும் கொடுமையான ஒரு ஏறத்தாழ பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை விட அதிக கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஜாதி எங்கே இருக்கிறது என்றால் அந்த ஜாதி தமிழ் ஜாதி நுவரேலியாவில் தான் இருக்கிறது. நான் ஓரிரு சம்பவங்களை சொல்லி உங்களிடையே பேசுவதற்கு ஆசைப்படுகிறேன். அவர்களுக்கு இப்பொழுது வழங்கப்படக்கூடிய பிடித்தம் போக அவர்களுக்கு வழங்கக்கூடிய கூலி ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபாய் தான். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இபிஎஃப், ஜிபிஎஃப், மெடிக்கல் அலவன்ஸு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எழுநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. இந்த எழுநூற்றம்பது ரூபாயை நான் ஒரு தொழிலாளி அம்மாவை பார்த்து கேட்டேன். எங்களுக்கு வந்து சோறு இலங்கையிலே ஒரு கிலோ அரிசி இரநூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிறது. இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரூபாயை வைத்துக்கொண்டு நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. எனவே பசிக்கக்கூடாது என்பதற்காக ரொட்டியும் பிளைன் டீயும் நாங்கள் சாப்பிட்டுவிட்டு, ஏனென்றால் சோறு சாப்பிட்டால் மத்தியானமே பசிக்கும், எங்களால் அரிசி வாங்க முடியாது. அந்த நிலையிலே மிகவும் மிகவும் கஷ்டமான நிலையிலே நாங்கள் இருக்கிறோம் என்று கண்ணீர் விட்டு அழுது கொண்டு சொன்னார்கள். எனவே தான் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய மாண்புமிகு ஜனாதிபதியும் அவருடைய காரியாலயத்தையும் கேட்டுக்கொள்கிறோம், அவர்களுக்கு பிடித்தம் போக குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இது முதல் கோரிக்கை. ஏனென்றால் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வைத்துக்கொண்டு எப்படி குடும்பத்தை, அது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ முப்பத்தைந்து நாற்பது வருடங்களுக்கு முன்பு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்தது இந்த தேயிலை தொழிலாளர்களுடைய நிலை. ஆனால் இப்பொழுது ஒரு அலகு யூனிட் வைத்திருக்கிறார்கள். கண்காணி, உதவி மேலாளர், துணை மேலாளர், பொது மேலாளர், இப்படி அவர்கள் ஒரு அலகை வைத்துக்கொண்டு இந்த கண்காணி தான் அங்கே எல்லா எல்லாவற்றுக்கும் எஜமான். இந்த கண்காணி தான் தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கட்டுப்படுத்துவாங்க. அவன் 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 அன்னைக்கு வேலைக்கு எடுத்துக்கொண்டால்தான் நீங்கள் அந்த வேலைக்கு செல்லலாம். இன்றைக்கு வேலை இல்லை என்று விட்டால் அவர்கள் பட்டினி திரும்ப வேண்டியது. அதுதான் அந்த நிலை தான் அங்கே நுவரேலியாவில் இருக்கிறது. அடுத்து அங்கே மலையக தமிழகத்தில் தமிழகத்திலே வாழக்கூடிய தமிழர்களின் குழந்தைகள், மாணவிகள் அரசு பள்ளியில் தான் படிக்க முடியும். வாங்குவதோ எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம். இந்த சம்பளத்தில் அவங்க என்ன பண்ண முடியும்? அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மிக மிகவும் சுகாதார கேடான ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இருக்கிறார். ஒரு ஒரு அழகு அழகாக வீடு கட்டி கொடுத்துருக்கிறார்கள். அந்த வீட்டுக்கு முன்பாக பொது கழிப்பிடம், ஒரு பத்து பொது கழிப்பிடம் இருக்கிறது. நான் அந்த பொது கழிப்பிடத்தில் சென்று பார்த்தேன். அந்த பொது கழிப்பிடத்தில் எந்த கழிப்பிடமும் மாணவிகள் மாணவிகள் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு எந்த சுகாதார நிலையும் இல்லாமல் பூட்டப்பட்டிருக்கிறது. அப்பொழுது என்ன, அந்த யாராவது கழிப்பிடம் வீட்டுக்குள்ளே கட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த கங்காணிகளுக்கு அவர்கள் லஞ்சம் தர வேண்டும். அவர்கள் வந்து கட்டி கொடுப்பார்கள். அந்த கழிப்பிடம் கூட அவர்களுக்கு உரிமை கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு கேடான சூழ்நிலையை தான் அங்கே அங்கே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து கல்விக்கு வருவோம். கல்வியை பொறுத்தவரை ஏ ஒன், இந்தியாவிலே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்று சொல்வார்கள். இங்கே ஏ ஒன் ஏ ஒன்னுக்கு போகக்கூடிய மாணவிகள் பொதுவாக தமிழ் மாணவிகள் அல்ல. தமிழ் மாணவிகள் கணக்கு, பொறியியல், கணினி, கணக்கியல், விஞ்ஞானம், பொறியியல் போன்ற பாடங்களுக்கு அவர்களால் செல்ல இயலவில்லை. அங்கே வச அங்கே வசதி படைத்த மற்ற குடும்பங்களை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அங்கே அந்த ப அந்த படிப்புக்கு செல்ல முடிகிறது. ஏ ஒன்னிலே இருக்கக்கூடிய மாணவிகள் பெரும்பாலும் செல்ல முடிவதில்லை. எனவே ஏ ஒன்னிலேயே க கலை படிப்பு போன்ற படிப்பை படித்துவிட்டு அவர்கள் திரும்ப வேண்டியிருக்கிறது. இதனால் இடைநிலையிலே இருக்கக்கூடிய மாணவிகள், தமிழ் மாணவிகள் தான் அங்கே அதிகம். அங்கே ட்ராப் அவுட்னு என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த ட்ராப் அவுட்டோட விகிதம் ஏறத்தாழ நூறு மாணவிகள் படித்தால் தொண்ணூறு மாணவிகள் ட்ராப் அவுட் ஆகிவிடுகிறார்கள். ட்ராப் அவுட் ஆகிவிட்டால் உடனே அவங்க பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள், எங்காவது திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், இப்படித்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அந்த மாணவிகளை ஒரு சுமையாக நினைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் குடும்பங்கள் இருக்கிறார்கள். எனவே தான் நாங்கள்
சொல்கிறாரு. நிபந்தனை
நாங்கள் கோரிக்கையாக இங்கே இருக்கக்கூடிய மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்களையும் அந்த துறை சார்ந்த அதிகாரிகளையும் என்ன கேட்க என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், அந்த மாணவிகளுக்கு பொறியியல் பொறியியல் மருத்துவம், கணினி போன்ற பட பாடங்களை படிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் இந்த அரசாங்கம் என்று என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
முடியோடு சொல்லுவான்.
அடுத்து இங்கே சைல்டு டெவலப்மெண்ட் சென்டர் என்று வைத்திருக்கிறார்கள். அது தமிழ் மான தமிழ் தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு தமிழ் சைல்டு டெவலப்மெண்ட் சென்டர் என்பது இல்லை. அந்த தமிழ் தமிழ் தொழிலாளிகளின் குழந்தைகளுக்கு சைல்டு டெவலப்மெண்ட் சென்டர் வைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய மிகவும் கேடான விஷயம் என்னவென்றால், அவர்களுடைய சம்பளத்திலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல பிடித்தங்கள் செய்யப்படுகின்றன. ஏதாவது ஒரு ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கத்தினுடைய தொழிற்சங்கத்திற்கு அவர்கள் மாத சந்தா கட்டு கட்டுகிறார்கள். அந்த மாத சந்தா தொழிற்சங்கத்திற்கு போய்விடுகிறது. தொழிற்சங்கவாதிகள் அரசாங்கத்துடன் சேர்ந்து அவர்களுடைய சௌகரியங்களை அனுபவித்துக் கொள்கிறார்களே தவிர அந்த தொழிற்சங்கங்களால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் குடும்பங்களுக்கோ தமிழ் மாணவிகளுக்கோ அவருடைய பெற்றோர்களுக்கோ எந்த சௌகரியமும் இல்லை. எனவே தான் நாங்கள் தொழிற்சங்களுக்கு தொழிற்சங்கங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், நீங்கள் மாத சந்தா வாங்குகிறீர்கள், வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த சந்தா மூலம் உங்களுக்கு தொழிலாளர்கள் கட்டக்கூடிய பணத்திற்கு நீங்கள் சரியான சரியான சலுகையை நிர்வாகத்திடம் பேசி தொழிலாளர்களிட தொழிலாளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய நிர்வாகத்திடம் பேசி அவர்களுக்கு உரிமைகளை வாங்கி கொடுங்கள் என்று நாங்கள் தொழிற்சங்க பெரியவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து
இந்த கட்டுரை போட்டான். ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க.
நான் ஏற்கனவே டிராப் அவுட்டை பற்றி நிறைய கூறி கூறிவிட்டேன்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது
இந்த அவர்கள் ஆண்டுக்கு ஒரு தேர்தலுக்கு ஒரு முறை அரசியல் கட்சிகள் வந்தால் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லையே, எங்களுக்கு வெறும் ஓட்டுரிமை மட்டும்தானே இருக்கிறது என்று அந்த மக்கள் கேட்கிறார்கள்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது
வரக்கூடிய அரசியல் கட்சிகள், நான் குறிப்பிட்டு எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, அரசியல் கட்சிகள் என்ன சொல்கிறார்கள்? இந்த முறை ஓட்டு போடுங்கள், கண்டிப்பாக செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த முறை ஓட்டு போடுகிறார்கள். ஆனால் அவருடைய அவர்கள் தொழிலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்கு எங்களுடைய வாழ்வு மேம்படவில்லை. எனவே இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு சலுகைகளையும் அரசாங்கம் பல்வேறு அமைப்புகளை கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் அவர்களோடு கலந்து ஆசோ ஆலோசித்து கண்டிப்பாக இவைகளை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உலகிலே எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இப்பொழுது மலேசியாவை எடுத்துக்கொண்டால் அங்கே பார்லி பார்லி போன்ற பொருட்களை தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கண்டிப்பாக அதில் பங்கு உண்டு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய தேயிலை தொழிலாளர்களுக்கு தான் தேயிலையில் எந்த பங்கும் கிடையாது. எல்லா தேயிலையும் பணம் படைத்தவர்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு தரமற்ற தேயிலை இவர்கள் தரப்படும். டஸ்ட் டீ என்ற உயர்ந்த தேயிலையை தருபவர்கள் தேயிலை தொழிலாளர்கள். ஆனால் தரம் தாழ்ந்த தேயிலை தண்ணீரை அவர்கள் பருகிறார்கள். இது பார்க்கின்ற போது மிகவும் வேதனைக்குரிய செயலாக எங்களுக்கு பட்டது. எனவேதான் குறைந்தபட்சம் வெளிநாடுகளிலே பல்வேறு நாடுகளிலே ஒரு பொருளை ஒரு தொழிலாளி உற்பத்தி செய்தால் முதலிலே அந்த தொழிலாளி அதை சாப்பிடாமல் வேறு ஒருத்தர் ஒருவனுக்கு விற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இவன் நன்றாக இருந்தால் தானே மீண்டும் மீண்டும் அதை அதை வாங்க முடியும். எனவே தான் அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம், நல்ல தேயிலை தூளை தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். இதை லாப நோக்கோடு உங்களை கருத கருத கருதுவதற்கு கருதி வருகின்ற அமைப்பிற்கு உங்களால் உங்களால் எதையும் செய்ய முடியாவிட்டால் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அரசாங்கமே எடுத்துக்கொண்டது போல இந்த தேயிலை தொழிலாளர்களுடைய நிலையை நீங்கள் எடுத்துக்கொண்டு குறைந்தபட்ச தேவைகளை நீங்கள் செய்யுங்கள் என்று நாங்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைக்கிறோம். இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை அங்கே சந்திக்கிறோம். மிக மிக கடுமையான கொடுமையான அரிய துயரங்களை அனு அனுபவித்து வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு, தேயிலை தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக தமிழ் தொழிலாளர்களுக்கு எந்த சலுகையுமே இல்லை. இந்த இந்த சலுகைகளை வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும். இதில் முதன்மை கோரிக்கை காணிக்கான உரிமை அவங்களுக்கு வேண்டும். அதுதான் அடிப்படை கோரிக்கை. இந்த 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 முதல் பாரதி பாணி பாடினானே, காணி நிலம் என்று வேண்டும் என்று பாரதி பாடினான். எனவே அந்த காணி உரிமையை அவர்கள் கொடுத்து விட்டால் அந்த வெறுமனே ஒரு வீட்டில் நீங்கள் இருந்து விட்டு போகலாம், விருந்தினராக இருந்து விட்டு போகலாம் என்று சொல்வதனாலே எந்த பயனும் அவர்களுக்கு இல்லை. எனவே தான் காணி நிலம் வேண்டும் என்று பாரதி பாடிய வழியை ஒட்டி நாங்கள் என்ன சொல்கிறோம், காணி உரிமையை அவர்களுக்கு கொடுங்கள். அந்த குடும்பத்திலே ஒரு குடும்பத்திலே எவ்வளோ பிரச்சனை இருக்கும். பையன் வேலைக்கு போக மாட்டான், பொண்ணு கல்யாணம் ஆக வேண்டியிருக்கும், கணவனுக்கு நிறைய உடல்நிலை சரியில்லாமல் போவான், எங்கே போவாங்க அவங்க? எனவே நீங்கள் அந்த உரிமையை கொடுத்தா அதை அடமானம் வைத்தோ அல்ல விற்றோ இது ஏதாவது ஒரு முறையிலே அவர்கள் பணம் திரட்டி அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலையிலே அவர்கள் வர முடியும் என்பதனாலே முதன்மை கோரிக்கையாக இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு காணி உரிமை வழங்குங்கள். நான் குறிப்பிட்ட பல்வேறு நான் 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 குறிப்பெடுத்து கொண்டு வந்தேன். அங்கே மக்களை சந்தித்தேன், அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை சந்தித்தேன். பல்வேறு பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார்கள். இதிலே சில பிரச்சனைகளை மட்டும்தான் உங்களிடையே நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவையெல்லாம் கலந்து களைந்து கொள் களைவதற்கு அரசாங்கம் பாடுபட வேண்டும், பத்திரிகையாளர்களாக நீங்களும் பாடுபட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
மலையகம் இதுக்கு கொண்டு வரதுக்கு அடிப்படை சம்பளம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நீங்கள் சொல்லி சொல்லியிருக்கிறீர்கள் கல்வி முறைமையில் இல்லை, இலங்கை கல்வி முறை இலங்கை கல்வி முறையில் ஓஎல் ஏ லெவல் உயர்தரம் என்ற ஒரு பொறிமுறை தான் இருக்கிறது.
நான் யாழ்ப்பாணம் மறுபடியும்
O L O L ordinary level, advance level,
Yes yes O level, A level,
Jaffna Jaffna. O
A level, university.
G E C O
Ilangai
O என்னண்டா உங்களோட அடிப்படை
level, G E C
G C A level
சம்பளம் இப்போ வீடுகளாக எவ்வளோ
A level.
university என்ற பொறிமுறை இருக்குது.
கொடுக்குறீங்க?
ஜிசி ஓ லெவலில் பாஸ் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக ஏ லெவலுக்கு போகலாம். ஏ லெவலில் ஆட்டோமேட்டிக்காக பாஸ் பண்ணால் யூனிவர்சிட்டி போகலாம்.
சொல்லி அந்த வீடியோ வந்து வந்து இருக்கிறார்.
பாஸ் பண்ணினா அந்த செட் ஸ்கோருக்கு தாண்டினா போகலாம் என்ற நிலை இருக்குது.
மலையகத்துக்கு போய் அவன் சொல்லி யோசிக்கிறது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இலங்கையில் கல்வி மறுக்கப்படுதுன்னு சொல்கிறீங்க மலையக மக்களுக்கு, இப்போ பெண் பிள்ளைகளுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்க.
கல்வி மறுக்கலை, அந்த இல்லை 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 அப்படி சொல்லலை. அவர்களால்
ஓ
பொறியியல், கணி
இல்லை இல்லை, இலங்கையில் எல்லா மாணவரும் எல்லா தரத்துக்கும் போகலாம் தான் இருக்குது.
இல்லை எல்லா மாணவர்களும் போகலாம்.
மேலதிகம் ஆ ஆயிரம் ரூபா அடிப்படை.
ஆனால் இந்த மாணவிகள் தங்களுடைய சமூக சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, ஊதிய சூழ்நிலைகளால் போக முடியலன்னு சொல்கிறேன். கல்வி கல்வியை பொறுத்த வரைக்கும் இலங்கை கல்வி வந்து மிகச்சிறந்த கல்வி, மிகச்சிறந்த முறையில் கல்வி அமைப்புகள் இருக்கின்றன.
இப்போ கொடுக்கறது ஆயிரம் ஆயிரம் ரூபாய். சரி சரி சரி, ஓகே ஓகே.
தமிழை மிகச்சிறந்த முறையில் நாங்கள் தமிழை கற்க நான் கற்கக்கூடிய நிலையில் தான் இங்கே வந்திருக்கேன். நான் எல்லாவற்றையும் தெரிந்து விட்டதாக இங்கே உங்களிடத்தில் வரவில்லை. பல விஷயங்களை கற்கக்கூடிய நிலையில் தான் நான் ஒரு மாணவனாக தான் இங்கே வந்திருக்கிறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய கல்வி மிகச்சிறந்த கல்வி. இந்த கல்வியை பற்றி எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் இந்த கல்வியை பெறுவதற்கு அவருடைய வாழ்க்கை தரம் இல்லை.
இதே நேரம் இந்திய அரசு இலங்கையின் பல்வேறு விடயங்களில் தலையீடு செலுத்தி கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு பின்னணியில் மலையக மக்கள் என்ற பூர்வீகம் இந்தியாவோடு தொடர்புடையது. இதற்காக India அதன் மீது முழுமையான அழுத்தத்தை செய்து செய்யவில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக India சென்ற பிறகு உரிய உரிய முறையிலே உரிய அதிகாரிகளுக்கு உரியவர்களுக்கு நாங்கள் விண்ணப்பிப்போம்.
ஐயா, நீங்கள் இங்கே அழுத்தம் கொடுக்குறீர்கள், அமைச்சருக்கு மையம் கொடுத்துருக்குன்னு சொல்றீர்கள்.
இந்திய இந்திய
ஆனால் இந்திய அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வீட்டு திட்டங்களை இலங்கைக்கு கடந்த காலங்களில் வழங்கியிருக்குது. இப்போ மலையகத்துக்கு கூட வீட்டு திட்டம் சொல்லியிருக்கு.
பத்தாயிரம்.
ஆனால் அந்த அதை நிபந்தனையாக நீங்கள் அந்த நில உரிமையை கொடுத்தா தான் அந்த வீட்டு திட்டத்தை கொடுப்போம்ன்ற ஒரு நிபந்தனையை இந்தியா விதிக்கக்கூடாது.
இந்திய அரசியலமைப்பு சூழ்நிலை, இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு கண்டிப்பாக சென்னை சென்ற பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையும் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் கண்டிப்பாக கோரிக்கை வைப்போம். இங்கே சொல்லுகின்ற இதே விஷயங்களை அங்கேயும் கண்டிப்பாக செய்வோம்.
வடக்கில் இந்திய தமிழக மீனவர்களுடைய அத்துமீறல் தொடர்பான உங்களுடைய அஹ், நிலைப்பாடு என்ன?
இது ஒரு அருமையான கேள்வி. என்னுடைய என்னுடைய நிலைப்பாடு இது குறித்து என்னுடைய என்னுடைய நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்றால், எல்லா நாடுகளிலுமே கீழமை நீதிமன்றங்களிலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சட்ட பிரச்சனை. கீழமை நீதிமன்றங்கள் இருக்கிற இருக்கின்றன. நான் நான் இங்கே வந்து நீதிமன்றங்களுக்கும் சென்று வழக்கறிஞர்களையும் சந்தித்து விட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே நீதிமன்றங்கள் இருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய எல்லா பிரதேசங்களும் நீதிமன்றங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த நீதிமன்றங்களிலே கீழமை நீதிமன்றம், இப்போ தமிழ் தமிழ்நாட்டில் magistrate, munsif, sub court, district court, high court, supreme court, இந்த மாதிரி நிலைப்பாடு இருக்குது. ஒரு ஒரு குற்றவாளி ஒரு தப்பு செய்தவனுக்கு கீழே கீழமை நீதிமன்றத்திலே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தண்டித்து விட்டால் அவன் செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தண்டிக்கப்பட்டால் அவன் ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகலாம். ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அங்கேயும் அவனுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் மாவட்ட நீதிபதிக்கு செல்லலாம். மாவட்ட நீதிபதியும் நீதி கிடைக்கவில்லை என்றால் உயர் நீதிமன்றத்துக்கு செல்லலாம். உயர் நீதிமன்றத்திலையும் நீதிமன்றத்துக்கு நீதி கிடைக்கவில்லை என்று அவன் விரும்புவான் என்றால் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லலாம். ஆனால் இலங்கையிலே இருக்கக்கூடிய சட்டம் எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் அவர் யாராக இருந்தாலும் சரி, சிங்களராக இருந்தாலும் சரி, தமிழராக இருந்தாலும் சரி, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலே தண்டிக்கப்பட்டால் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலே தண்டிக்கப்பட்டால் அவருக்கு அடுத்த நிலை சப் கோர்ட்டு, மாவட்ட கோர்ட்டு, ஹைகோர்ட்டுக்கெல்லாம் அப்பீல் செய்வதற்கு இலங்கை அரசியலமைப்பு சட்டத்திலே உரிமை கிடையாது.
யார் சொன்னது உங்களுக்கு?
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்
யார் சொன்னது கிடையாது? இல்லை இல்லை
இல்ல இல்ல சுப்ரீம் கோர்ட்
இல்லை இல்லை
இல்லை இல்லை சகல உரிமையும் இருக்கிறது.
போகிறது
இல்லை நான் ஒரு நிமிஷம், நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும்.
இல்லை
இல்ல, யார்
இல்லை
இல்லை இல்லை
யார் இந்த
இல்லை
கோர்ட்டுக்கு போய்த்தான் போகணும்.
இதை சொன்னது?
இல்லை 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 இல்லை
நேற்று நான் நேற்று நான்
மேன்முறையீட்டு நீதிமன்றம் போகலாம்.
மேன்முறையீட்டு
யார் உங்களுக்கு இந்த இவ்வாறான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லி?
நே நேற்று நேற்று நான் அங்கே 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 போயிட்டு தான் வந்தேன்.
எங்க
எந்த சட்டத்தரணி
இல்ல சட்
சார்
சட்டத்தரணிகளுடனான கலந்துரையாடலில் இவ்வாறு உங்களுக்கு சொல்லப்பட்ட சுப்ரீம்
இல்ல
ஆமாம் ஆமாம், அது தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க, அது தவறாக இருந்தால்
இல்லை இல்லை இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீதவான் நீதிமன்றத்துக்கு இல்லை வந்து ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பளிக்கப்படுந்தால் அதை நாங்கள் வந்து மேல் நீதிமன்றத்துக்கு போகலாம்.
இல்ல நாங்க அத நாங்க இல்ல
ஆக உயர் உயர்ந்த ஒரு இதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்.
இல்ல
அங்க ஒருக்க போகணும்.
அப்போ அங்கே வந்து இப்போ இங்கே வந்து இலங்கை மீனவர் இந்த இந்திய மீனவர் அத்துமீறல்களை வந்து நடக்கிற பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், நீதவான் நீதிமன்றத்தில் வந்து அவர்களுக்கான தண்டனைகள் அளிக்கப்பட்டு அவர்கள் தண்டனை காலத்தில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இப்போ அங்கே தமிழகத்தில் வந்து அதற்கு எதிரான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது.
அரசியல் அழுத்தங்களால
அந்த போராட்டங்களின் ஊடாக அரசியல் அழுத்தங்களின் ஊடாகவும் வந்து ராஜதந்திர ரீதியான பிரச்சனைகள் ஊடாக வந்து அரசியல் நிலைப்பாட்டில் வந்து மீனவர்கள் விடுவிக்கப்படுகிறார். இங்கே வந்து சட்டங்கள் வந்து அந்த இடத்துல வந்து சட்டம் வந்து வயலேட் பண்ணப்படுகிறது.
இப்போ உங்களோட நாட்
என்னென்னு சொல்லி சொன்னால் அரசியல் காரணங்களுக்காக வந்து இங்கே இருந்து மீனவர்கள் விடுவிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அவர்கள் வந்து அத்துமீறி மீன்பிடிக்கிறதுக்கு வரைக வந்து இங்கே வந்து சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. அதனை எதிர்த்து வேணும் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் மேல் நீதிமன்றத்திலேயோ அல்லது உயர் நீதிமன்றத்திலேயோ வழக்கு தொடர்வதற்கான அனைத்து உறுப்புகளும் அவர்களுக்கு இருக்கின்றது.
இப்ப மீனவர் வாரது பிழையா
எனக்கு தெரிந்த ஒரு ஒரு
ஐயா
சரியான்ற உங்களோட
நிமிஷம், ஒரு ஒரு
ஐயா இப்ப சட்ட முறைமை இருக்கட்டும்.
நிலப்பாடு எப்படி?
இல்லை ஒரு நிமிஷம்.
ஓ
என்னுடைய நான் நான் நேற்று அறிந்து கொண்ட முறையில் த தவறாக கூட இருக்கலாம், தவறாக கூட
இல்ல அது சரி, அது பிற ஆ, அது அது அது
ஓ அது
இருக்கலாம்.
சரி.
ஐயா,
இப்ப இலங்கையினுடைய இல இலங்கையினுடைய கடல் எல்லைக்குள்ள தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து பொட்டம் ட்ரோலிங் பொறிமுறை ஊடாக இங்க இருக்கிற கடல் வளங்களை நாசம் செய்யறது சரியா பிள்ளையா?
இல்லை, ஒரு நிமிஷம் முடிச்சு முடிச்சிடறேன். ஒரே ஒரு ம்
அங்கிருந்து வந்திருக்கிற ஒரு தமிழர் அடிப்படையில் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து யாருடைய உரிமையை மீறினாலும் தவறு தான். யாருடைய அது யார் செஞ்சாலும் தவறு தான்.
தமிழர்களினுடைய தமிழ்நாட்டு மீனவர்களினுடைய தமிழ்நாட்டு மீனவர்களினுடைய இந்த அத்துமீறல் நிறுத்தப்படணுமா?
இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய கண்டிப்பாக கண்டிப்பாக யார் எந்த எந்த ஒரு மீனவர் இங்கே இருக்கக்கூடிய இலங்கை மீனவர்களுக்கு எந்த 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 கஷ்டம் வந்தாலும் அது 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 உடனடியாக சரி செய்யப்பட வேண்டியது தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், குறிப்பாக ராமேஸ்வரத்தில் வந்து இந்த மீனவர்கள் இங்கே கைது செய்யப்பட்டால் தொடர் போராட்டங்களை செய்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள், ரயில் மறியலில் ஈடுபடுகிறார்கள்.
சட்டவிரோதம் தெரிஞ்சு.
அவர் அந்த நிலப்பாடு தொடர்பில் உங்களோட நிலப்பாடு எப்படி?
அதில் கண்டிப்பாக இங்கே இலங்கையினுடைய தமிழர்கள் மீனவர்களுக்கு யார் தொந்தரவு கொடுத்தாலும் தவறுன்னு தான் நினைக்கிறேன். அதில் வந்து எந்த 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 சமாதானத்துக்கும் அதில் இல்லை.
சரி.
இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஏழை மீனவர்கள் யார் யார் கஷ்டம் கொடுத்தாலும் தவறு தான்.
மலையக தமிழர்களை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இலங்கையிலேருந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட அகதிகள் வந்து தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. அவங்க தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சிறப்பு முகாம்கள் வந்து சிறைச்சாலையை விட மிக மோசமாக இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
தற்போது அவைகள்லாம் சரி செய்யப்பட்டிருக்காங்க. ரெட் ஹில்ஸு பல பல நிலங்கள் பல இடங்களுக்கு நான் போயிருக்கேன். ரெட் ஹில்ஸுக்கு போயிருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் விருத்தாசலம், கடலூர் மாவட்டம். அங்கே அதெல்லாம் ச சரி செய்யப்பட்டு இப்போ அவர்கள் இணக்கமாக சூழ்நிலையில் அது மட்டும் இருக்கலாம். இன்னொன்று, அவர் வேண்டுமென்றால் ஸ்ரீலங்காவுக்கு விண்ணப்பித்து செல்லலாம் என்ற முறை விதிமுறைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன.
அண்மையில இந்திய உச்ச
ஆனா அவங்க இரட்டை இரட்டை பிரஜா உரிமை எல்லாம் கேட்கிறாங்க.
ஆமாம்.
அதை கொடுக்கறதுக்கு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பீங்களா? அல்லது அவங்க
இல்லை இல்லை, அவங்க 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 விரும்பினா இன்னும் அவங்க இந்தியாவில் இருக்கலாம், இல்லை இலங்கைக்கு போகிறதுனாலும் போகலாம். அந்த
இந்தியாவில் இந்தியாவில் அவர்களுக்கு பிரஜா உரிமை கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அது அரசாங்கம் தான் முடிவு செய்யணும்.
அண்மையில உச்ச நீதிமன்றம்
ஆனால் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் காந்திய சமதர்ம இயக்கத்துக்குள் நான் சார்ந்த அரசியல் கட்சி, நான் சார்ந்த அமைப்புகள், தேசிய மக்கள் சக்தி கட்சி, எங்களுடைய இந்த எங்களுடைய அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சரியான சரியான உரிமைகள் தரப்பட வேண்டும். அவர்கள் இந்தியாவில் வாழ விரும்பினால் அவர்களுக்கு இந்திய குடிமகன் உரிமையும் தரப்பட வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம். அவர்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கு அது விடப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இலங்கை பிரஜைகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு இரட்டை நீங்கள் கேட்ட கேள்வி மிக அருமையான கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இலங்கை இலங்கை கணவனுக்கோ இலங்கை மனைவிக்கோ பிறந்த இலங்கை தமிழர் பிறந்த குழந்தைகளுக்கு இரட்டை குடியுரிமை கொடுக்கப்படுகிறது இப்போ ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. நீங்கள் நான் சொல்கிறது தவறாக இருந்தால் நீங்கள் வெரிஃபை பண்ணணும்.
மற்றது ஐயா, இப்போ இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு எதிராக சர்வதேச, அதாவது ஐநா மனித உரிமை பேரவையில் வந்து தீர்மானங்கள் அடுக்கடுக்காக நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிற நிலையிலே, தமிழ் மக்களுடைய, அதாவது இலங்கை தமிழ் மக்கள் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லப்படுகின்ற தமிழ்நாட்டு மக்கள், இந்திய அரசாங்கம் வந்து அங்கே ஒரு மெத்தன போக்கிலே செயற்படுவதை அவதானிக்க முடியுது. குறிப்பாக வந்து அவர்கள் நடுநிலையான போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு?
நேற்று நான் இதில் இந்த இந்த நிலைப்பாட்டிலே நேற்று கூட பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார். இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இராணுவ மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேச நீதிமன்றம் செவி சாய்க்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஒரு இலங்கை, அதுவும் இலங்கை இங்கிலாந்திலே பேசப்படுவது மிகவும் மிகவும் வரவேற்கத்தக்கது. அந்த நிலைப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடு.
சரி, ஓகே.
அந்த யாரெல்லாம் இராணுவத்திலே தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொண்டார்களோ அவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக, நான் ஒரு வழக்கறிஞர் நம்மளே அந்த நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறேன், ஐரோப்பாவிலே பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். இந்த இந்த சர்வதேச நீதிமன்றத்திலே யாரெல்லாம் விதிமீறல்கள் செய்தார்களோ அவர்கள் அந்த நீதிமன்றத்திலே விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் ஆதரிக்கிறேன்.
இதுக்கு India India அரசாங்கத்தை நீங்கள் வலியுறுத்துவீர்களா இதுக்கு?
கண்டிப்பாக இப்போ சொன்ன எல்லா, அதனால தான் லைவ் எடுக்க சொன்னேன். நான் என்னுடைய கருத்தை லைவ் எடுத்து இந்த லைவை வந்து அங்கே போய் காமிக்கிறதுக்காக தான் லைவ் எடுக்க சொன்னேன்.
சரி, ஓகே.
சரி.
மிக்க நன்றி. நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. நான் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளின் சார்பாகவும், தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பாகவும், ஜனநாயக சோசியலிச முன்னணி சார்பாகவும், காந்திய சமதர்ம இயக்கத்தின் சார்பாகவும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சார்பாகவும், நான் சார்ந்திருக்கிற அனைத்து அமைப்புகளின் சார்பாகவும் உங்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி.
இந்தியாவிலிருந்து வருகை தந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அரசியல் ஆலோசகர் சட்டத்தரணி சிவஞான சம்பந்தத்தின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை வாழ் தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக அவர் பதிலளித்தார்.